வணக்க மக்களை, நான் விஜிதரன். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்களுக்கு இன்றைக்கு இருபத்தி ஆறாம் தேதி பதினோராம் மாதம் இருபத்தி நாலாம் ஆண்டு கொழும்பு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பிச்சிருந்தது. முதல் வீடியோ நாங்கள் போட்டிருப்போம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன காரணம்னு தெளிவாக பார்த்தோம்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பேஸ்லைன் வீதியில் வந்து ஒரு வாகன விபத்தை ஏற்படுத்தி வாகன சாரதியை பலத்த காயம் ஏற்படும் வகையில் வந்து தாக்கியதாக சொல்லி ஒரு வழக்கு பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பதிவாயிருக்கு. அந்த வழக்குக்கு இதுவரைக்குமே வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் அந்த வழக்கை போய் போய் வந்திருக்காங்க. இன்று இருபத்தாறாம் தேதி அந்த வழக்குக்கான தேதிக்கு வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் அங்கே நீதிமன்றத்தில் ஆஜராக தவறிய காரணத்தால் வந்து கொழும்பு நீதிமன்றம் அவரை கொழும்புல மட்டுமில்லை யாழ்ப்பாணத்தில் நின்றா கூட யாழ்ப்பாணத்திலேயும் கைது செய்ய சொல்லி யாழ்ப்பாண போலீசாருக்கும் உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. உங்களுக்கு அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயமே. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் இப்ப கைது செய்யப்பட மாட்டாருன்னு செய்திகள் வெளியாயிருக்கு. அது என்னன்னு சொன்னா, பாராளுமன்ற நடவடிக்கையில் வந்து இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு இருப்பதால பாராளுமன்றத்தால ஒரு லெட்டர் வழங்கப்பட்டிருக்கு வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு. இந்த கைதிலிருந்து அவரை விலக்களிப்பு செய்யும் விதமாக அந்த லெட்டர் அமைஞ்சிருப்பதாக தகவல் வெளியா இருக்கு. உத்தியபூர்வமாக வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களே தெரிவிச்சிருக்கிறார் என்னன்னு சொன்னா, நான் கைது செய்யப்பட மாட்டேன்னு சொல்லி. நிச்சயமாக இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வைத்திய அதிகாரி, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் கைது செய்யப்பட மாட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.